தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST School of Trading சார்பாக இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய MST iCore 2.0 அப்படிங்கிற இண்டிகேட்டரு எல்லா மார்க்கெட்லேயும் எல்லா சுச்சுவேஷன்லேயும் நல்லபடியாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஆனால் நமக்கு தேவையானது என்னென்னா டிசிப்ளின் தேவை. இந்த இண்டிகேட்டர் என்ன சொல்லுதோ அதை செஞ்சால் மட்டும் போதும். அதுக்கு இடையில அவசரப்பட்டு நம்ம ஒரு ட்ரேடிங்குள்ளே இறங்கினோம்னா நம்ம போய் மாட்டிப்போம். அதுதான். ஸோ இன்றைக்கி காலையில் கூட நான் என்ன பண்ணேன், இந்த இடத்துல வரும்போது நான் வந்து 48,700 கால் ஆப்ஷன் பை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு குவான்டிட்டி பை பண்ணிவிட்டு இங்கே வரும்போது லாஸில் எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வந்தோம். திருப்பி பார்த்திங்கன்னா நம்மளுடைய MST iCore 2.0 படி கரெக்டான முறையில் நமக்கு இங்கே பை ஆக்டிவேட் ஆச்சு. அப்போது நம்மளோட என்ட்ரி பாயிண்ட் வந்து 48,355, அதோட 200 பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 48,100 கால் ஆப்ஷனை பை பண்ணணும். அப்படி பை பண்ணும்போது இது ஃபஸ்ட்டு டார்கெட்டு, இது செகண்ட் டார்கெட்டு. அப்போ 2 டார்கெட்ஸ் வந்து நமக்கு நல்லாவே அச்சீவ் ஆகிடுச்சு. ஆனால் இதில் என்ன மக்களுக்கு பெரிய பொறுமை இல்லை அப்படின்னா, இந்த இடத்துல என்ட்ரி ஆன பிறகு கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 இல்லை, அடுத்த கேண்டிலே நமக்கு என்ன ஆகிடுச்சு, ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு. ஆனால் செகண்ட் டார்கெட் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கேண்டில் ஒரு 50 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. எத்தனை மணிக்கு ஆக்டிவேட்? 10 மணிக்கு ஆக்டிவேட் ஆனது. செகண்ட் டார்கெட் கொடுத்தது எப்போங்க? 11 மணிக்கு. 1 மணி நேரம் வந்து நம்மளை வந்து அப்படியே அலக்களிக்க வச்சுருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு டார்கெட் முடிஞ்ச உடனே நம்முடைய ஸ்டாப் லாஸை காஸ்ட்டு காஸ்ட்டு பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், காஸ்ட்டு காஸ்ட்டு பண்ண பிறகு நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் அடிக்கவே இல்லை, நம்முடைய செகண்ட் டார்கெட்டும் கொடுத்துருச்சு. இப்போ நம்முடைய ரிமைனிங் இருக்கிற குவான்டிட்டிக்கு நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டில் வச்சுருவோம். அப்போ அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போச்சுன்னா இதுக்கிட்ட புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுவோம். அவ்வளோதான் நம்மளுடைய கான்செப்ட். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகே, இப்போது சில பேர் கேட்டீங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஏன் இப்போ CRUDEOIL லாம் காட்டுறதே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஆலில் போயிட்டு CRUDEOIL கொடுக்குறேன். CRUDEOIL features என்ன பண்ணணும், அதே மாதிரியே செட்டிங்ஸில் போகணும், ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துடணும். இப்போ மார்க்கெட் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் நம்ம ட்ரேட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ லைவாக போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. இந்த இடத்துல வந்து செல் சைடு 6212 வந்துச்சுன்னா செல்லு, 6151 வந்துச்சுன்னா பை. இப்போ நேற்று என்ன ஆச்சுன்னு பாருங்கள். இப்போ நேற்று வந்து கரெக்டாக இங்கே பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. பை ஆக்டிவேட் ஆகிட்டு எல்லா டார்கெட்டுமே கொடுத்துருச்சு பாருங்கள், எவ்வளோ ஹை போயிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமும் மேலே போயிட்டு கீழே வந்தவன் கரெக்டாக நம்மளுடைய அந்த சப்போர்ட் ஜோனில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கான். இந்த இடத்துல இங்கே இது வந்து செகண்ட் பை இங்கே எழுதியிருக்கு பாருங்கள், கிட்ட கொண்டு போகிறேன் பாருங்கள். செகண்ட் பை கரெக்டாக அதே இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கான்.
எவ்வளோ அக்யூரேட்டாக வந்துட்டு போயிருக்கு பாருங்கள். ஸோ அதுதான் நம்மளுடைய இண்டிகேட்டரோட பெர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி முந்தின நாள் பாருங்கள், இங்கே பை ஆக்டிவேட்டாக இருக்குது, டார்கெட் கொடுத்துருச்சு, எஸ்எல் ஹிட் ஆகலை இந்த இடத்துல. இப்படி நீங்கள் எந்த இதெல்லாம் நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நம்ம இண்டிகேட்டர் வந்து ரீபெயிண்டிங் இண்டிகேட்டர் கிடையாது. ஸோ அதனால் இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க திருப்பி வீடியோ பாருங்கள். எக்ஸ்பைரி டே அன்னைக்கு இந்த மணியில் ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லையா நெக்ஸ்ட்டு வீக் எக்ஸ்பைரியில் ட்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீக் எக்ஸ்பைரி ட்ரேட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஆகாது, உங்கள் லாஸ், உங்கள் காசு வந்து வீணாக போகாது. அதனால் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் ட்ரேட் பண்ண கற்றுக்குங்க. ஓகே, இந்த 48,000 7,000 கால் ஆப்ஷனை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம இதுக்கிட்ட வெளியே வந்துட்டு நம்ம இங்கேருந்து புட் ஆப்ஷனை பை பண்ணிவிட்டு வெளியே வந்திருக்கோம். பாருங்கள், ஹெச்டிஎஃப்சி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண BANKNIFTY மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதையும் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ இது வரைக்கும் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வாட்ச் பண்ணுறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம்.